வேலியில் அப்படியே எனக்காகவே தொங்கிட்டு இருந்துச்சு அப்பக்கோவையோட கொடிங்க. பண்ணைக்கு போகிற வழியில் வேலியில் ஒரு சைடு வந்து அப்பக்கோவையோட கொடி வந்து இருந்துச்சு. போகும்போதும் வரும்போது பார்த்துட்டே போவேங்க. ஆனால் கொஞ்சம் புதர் மாதிரி இருந்தனால கொஞ்சம் இந்த மழை காலம்லாம் விடட்டும், அப்புறம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அப்புறம் அந்த ஏரியா ஃபுல்லாக ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணுறனால ஒரு கிளையில இருந்த அப்பக்கோவை கொடி அப்படியே கீழே தொங்கிட்டு ரோட்டை பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. இன்றைக்கி காலையில் பண்ணைக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் மட்டும் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதில் பழமும் இருந்துச்சுங்க, நிறைய பிஞ்சும் இருந்துச்சு, ஒரு சில பூக்களும் இருந்துச்சு. விதைகள் மூலயமாவும் வளர்க்கலாங்க, கட்டிங்ஸ் மூலயமாவும் வளர்க்கலாம், கிழங்கு மூலயமாவும் வளர்க்கலாங்க. அதுலேருந்து ஒரு பத்து கட்டிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து அப்பக்கோவை அது என்ன அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து முசு முசுக்க மாதிரி ஒரு கொடி தாங்க. கோவை கொடி இருக்கு இல்லைங்க, அது கூட சேர்ந்த ஃபேமிலி தாங்க. இதை வந்து நம்ம ரசம் வச்சு சாப்பிட்றனால சளி பிரச்சனை வந்து குணமாகும். ரசம் வைக்கலாம், துவையல் பண்ணலாம், இல்லை ஏதாவது கீரை வகைகள் நம்ம போட்டு சமைக்கும்போது அதுலேயும் ஒரு கைப்பிடி போட்டு சமைக்கலாங்க. அப்படி இல்லைன்னா காய வச்சு நம்ம ரசத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காகவும் பயன்படுத்துறது தான். கிராமப்புறங்களில் எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அதிகமாக அந்த மாடு வச்சுருக்கவங்களாம் மடி நோவு வந்துச்சு அப்படின்னா அந்த மடியில் இருக்க புண்ணுக்காக அப்பக்கோவையோட இலைகள், வேப்பிலை, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் குப்பைமேனி தழை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அந்த மடியில் வந்து தடவி விடுவாங்க. அந்த மடி நோவு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையெல்லாம் வந்து இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்க சிறு சிறு காயங்களுக்கும் வந்து இதை பயன்படுத்தலாங்க. இப்போ இந்த வெட்டுக்காய பூண்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, தாத்தா வெட்டி தழை, அதை எப்படி பயன்படுத்துவோமோ அதே மாதிரியும் இதை பயன்படுத்தலாங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவ பயன்கள் வந்து இந்த அப்பக்கோவை தழையில் இருக்குது. நம்ம வீடு வெளியில் ஃபஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு, இப்போ.